நவீன காலத்திலே ஜகாத்தை பற்றி ஆய்வுக்குட்படுத்திய நவீன காலத்தில் இஸ்லாமிய பொருளாதாரத்துறையில் கூடி ஈடுபாடு காட்டி வருகின்ற கலாநிதி உமர் செப்ரா அவர்கள் சொல்கின்ற ஒரு மிக முக்கியமான கருத்து இங்கு ஞாபகப்படுத்தத்தக்கது. அதாவது ஜகாத்தை பற்றி ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது ஜகாத் என்பது பொருளாதாரத்துறையிலே ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றங்களுக்கு காரணமாக அமைகின்றன. அதிலே மிக முக்கியமானது நுகர்வு சக்தியை வளப்படுத்துவதிலே ஜகாத்துக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. அதாவது ஜகாத்தை சமூக மட்டத்திலே நாங்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டு செல்கின்ற பொழுது ஜகாத் என்ற சிஸ்டத்துக்கூடாக அங்கே அந்த ஊரிலே அந்த சமூகத்தில் இருக்கின்ற ஏழை எளியவர்கள் காசை பெறுகிறார்கள், செல்வத்தை பெறுகிறார்கள். எனவே அப்படி காசு கைக்கு வருகின்ற பொழுது, செல்வம் கைக்கு வருகின்ற பொழுது அவர்களிடத்தில் நுகர்வு நாட்டம், நுகர்வு சக்தி அதிகரிக்கிறது. எனவே பொருட்களை வாங்குவார்கள், சந்தை விருத்தி அடைகிறது. அதே நேரம் சேமிப்பு நாட்டம் அதிகரிக்கிறது, சேமிப்பு கூடுகிறது. இப்படியான ஒரு சுற்றோட்டம், ஒரு பொருளியல் சுற்றோட்டம் ஒன்று நடைபெறுவதற்கு இந்த ஜகாத்து காரணமாக இருப்பதனை அவர்கள் அற்புதமாக விளங்கப்படுத்தி காட்டுவார்கள். அதே நேரம் ஜகாத்தை நவீன காலத்திலே ஆய்வுக்குட்படுத்திய மற்றொரு எக்கனாமிஸ்டாக இருக்கின்ற கலாநிதி முன்சிர் கஹஃப் அவர்கள் சொல்கின்ற மற்றொரு கருத்தும் இங்கு ஞாபகப்படுத்தத்தக்கது. அதாவது அவர்கள் சொல்கிறார்கள், ஜகாத் என்பது முதலீட்டை வலுவூட்டுவதிலே பெரிய பங்களிப்பு செய்கிறது. ஜகாத்தை வழங்குகின்ற பொழுது அதனை பெறுகின்றவர்கள் பயன்பெறுகிறார்கள், பெறுகின்றவர்கள் அங்கே பயன்பெறுவது மாத்திரமல்ல, அவர்கள் தங்கள் அதனூடாக பொருளாதாரத்தில் அவர்கள் அதனை ஈடுபடுத்துகிறார்கள், அதனை செலவழிக்கிறார்கள். அங்கே தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன, வியாபார நடவடிக்கைகள் எல்லாம் முன்னேற்றம் அடைகின்றன. எனவே இப்படி நாங்கள் ஜக்காத்தை பார்க்கின்ற பொழுது முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் அங்கு காணப்படுவதை பார்க்கிறோம். எனவே அங்கு ஜக்காத் என்பது ஒரு இன்வெஸ்ட்மெண்டாக பார்க்கப்பட வேண்டும். வெறுமனே நுகர்வு தேவைகளுக்காக ஜக்காத்து வழங்கப்படுதல் என்பதை தாண்டி, அதையும் தாண்டி நிலைபேறான பொருளாதார முன்னேற்றங்களுக்கு காரணமாக இருக்கின்ற பொருளியல் ரீதியான செயற்பாடுகளுக்கு இன்வெஸ்ட் பண்ணப்பட வேண்டும், முதலீடு செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யப்படுகின்ற பொழுது அங்கே முதலீடு அதிகரிக்கின்றன. இப்படியாக நுகர்வு நாட்டம் அதிகரிக்கிறது, மறுபக்கத்தில் சேமிப்பு அதிகரிக்கிறது, வியாபாரத்தினுடைய கொடுக்கல் வாங்குடைய முக்கியமாக காணப்படுகின்ற முதலீடு என்ற செயற்திட்டம் அங்கு உருவாகிறது. இது எல்லாவற்றுக்கும் அப்பால் பொருளாதாரம் ஒரு சாராரிடம் மாத்திரம் குவிந்து கிடக்காமல் பலரிடத்தில் பங்கிடப்படுகின்ற, பகிர்ந்து செல்கின்ற கைலா யகூன தூலத்தம் பைனல் அக்னியா மின்கும் அல்லாஹ் தஆலா சூரத் ஹஷ்ரிலே சொல்வது போன்று, உங்களில் பணக்காரர்களுக்கு மாத்திரம் மத்தியில் மாத்திரம் செல்வம் சுற்றி சுழலாமல் இருப்பதற்காக இப்படியான வேலை திட்டங்கள் அறிமுகப்படுத்தியது அல்லாஹ் தஆலா சொல்வது போன்று, எனவே சொத்து செல்வம் ஜகாத்து ஊடாக பலருக்கு மத்தியிலே செல்கின்றன. எனவே ஒரு சாரார் மாத்திரம் வாழ்வது சமூகத்தில் பலரும் சேர்ந்து வாழுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகிறது. இது ஒரு முக்கியமான பொருளாதார பயன்பாடாக மாறுகிறது. இப்படியாக பல்வேறுபட்ட பொருளாதார பயன்பாடுகள் காணப்படுகின்றன.